அன்புடையீர் வணக்கம். தேனியில் ஆன்மீக அடியலார்கள் ஒன்றிணைந்து ஒவ்வொரு மாதமும் சர்வ அமாவாசை தினத்திற்கு தர்ப்பணம் வழங்குவதாக முடிவெடுத்து வழங்கி வருகின்றோம். ஓம் ஸ்ரீலாஸ்ரீ வாத்தியார் வெங்கட்ராம சித்தரின் அருளாசியில் சபையிலிருந்து கிடைக்கப்பெற்ற உத்தரவுகளின்படி ஒவ்வொரு மாதமும் தர்ப்பணம் நடந்து வருகிறது. இன்று விசுவாசு வருடம் ஆனி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை சர்வ அமாவாசையை முன்னிட்டு புடலங்காயில் தர்பை சட்டம் அமைத்து பிதுர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதாக சபையிலிருந்து வந்த உத்தரவை ஏற்று எங்களது ஆன்மீக குருவான சோமசுந்தர காமாட்சி ஐயா அவர்கள் வழிநடத்தினார்கள். இன்று 17 நபர்கள் தர்ப்பணத்தில் கலந்து கொண்டோம். இந்த தர்ப்பணம் முழுக்க முழுக்க தமிழ் வழி தர்ப்பணங்கள் ஆகும். இதற்கு காணிக்கையாக எதையும் செலுத்த வேண்டிய கட்டாயமில்லை. இதில் கலந்து கொள்ள விரும்பும் அன்பர்கள் தங்கள் பிதுர்கள் விரும்பி உண்ணும் பதார்த்தங்கள், உதிரிப்பூக்கள், வாசனை மலர்கள், ஆடைகள், காய்கறிகள் மற்றும் யாருக்கேனும் தானம் செய்ய விரும்பும் பொருட்களையும் வாங்கி வந்து வைத்து தர்ப்பணம் முடிந்ததும் தானமாக வழங்கலாம். அகத்திக்கீரைக்கு ஏற்பாடு செய்து வைத்துள்ளோம். தர்ப்பணத்தின் நிறைவாக பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுத்தலும் அன்னதானமும் நடைபெறும். ஹரி ஓம்.